اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்ட அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே கடல்கள் சம்பந்தமாக தெளிவாக பேசியிருக்கின்றார். கடல்கள் இரண்டு வகை. ஒன்று உப்பு நீரை கொண்டது, மற்றொன்று மதுரமான நீரை கொண்டது. இந்த இரண்டு நீர்களும் ஒன்று சேரவே செய்யாது. இரண்டு கடல்கள் ஒன்று இணைந்தாலும் கூட உப்பு நீர் உப்பு நீராகத்தான் இருக்கும், நல்ல நீர் நல்ல நீராகத்தான் இருக்கும். ஒன்று மற்றொன்றை கடந்து விடாது, இணைந்து விடாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன அந்த செய்தியை சமீப காலமாகத்தான் விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கிட்டத்தட்ட ஒரு 4 இடங்களிலே இந்த செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். ஒவ்வொன்றாக நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். 25வது அத்தியாயம் 53வது வசனத்திலே இரண்டு கடல்கள் சம்பந்தமாக அல்லாஹு சொல்லுகின்றார். வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைனி. அந்த அல்லாஹு எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன்தான் இரண்டு கடல்களையும் ஒன்று இணைத்தான். ரெண்டு கடல்களையும் ஒன்று இணைத்தான்.
அப்ப இதுல என்ன தெரியுது? ஒரு காலகட்டத்தில் இரண்டும் தனித்தனியாக இருந்தது. பிற்காலத்தில் அல்லாஹுதான் அவைகளை ஒன்று சேர்க்கிறார். ஒரு டம்ளர்ல உப்பு நீரையும் நல்ல நீரையும் நாம் ஒன்றாக ஊற்றினால் இரண்டும் தனித்தனியாக நிற்காது. ஒரு டம்ளருக்கே இந்த பாடு அப்படின்னா ரெண்டு கடல்கள், ஒரு கடல் நீர் உப்பாகவும் கசப்பாகவும் இருக்கிறது, மற்றொரு கடல் நீர் மதுரமாகவும் அருந்துவதற்கு ஏற்றமான நீராகவும் இருக்கிறது. கடல் நீரை நாம் அளக்க முடியுமா? அவ்வளவு பெரிய மாபெரிய இரண்டு கடல்களை அல்லாஹ் ஒன்று சேர்க்கின்றான். உப்பு நீர் நல்ல நீரோடு கலப்பதில்லை, நல்ல நீர் உப்பு நீரோடு கலப்பதில்லை. இரண்டுக்கும் மத்தியிலே கண்களுக்கு தெரியாத தடைகளையும் திரைகளையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் என்று இந்த வசனங்களிலே சொல்வதை நக்கல் செய்தார்கள், கேலி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதை கண்டுபிடித்து விட்டு அல் குர்ஆன் இறைவனுடைய வேதம்தான், இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எழுதப்பட்ட நூல் அல்ல என்பதை இன்றைக்கு ஒப்புக்கொள்கிறார். அல்லாஹு சொல்கின்றான் பாருங்கள், வஹுவல்லதி மரஜல் பஹரைன், இரண்டு வகையான கடல்களையும் அவன்தான் ஒன்றிணைத்தான். ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறது எப்போ வரும்? ரெண்டும் தனித்தனியா இருந்தா தான் ஒன்றிணைத்தல் என்பதே வரும். ஹாதா அதுபுன் ஃபுராத்துன், இந்த கடலாகிறது மதுரமான நீரை கொண்டது. ஃபுராத்துன் தாகம் தீர்ப்பதற்கு தகுதியான தண்ணீர். உப்பு நீரை எவ்வளவுதான் நம்ம குடிச்சாலும், கசப்பான நீரை எவ்வளவுதான் நாம் அருந்தினாலும் தாகம் அடங்கவே செய்யாது. ஆனால் மதுரமான நீர் இருக்குத, அதை நாம் குறைவாக அருந்தினாலும் நம்முடைய தாகம் கட்டுப்படும், அடங்கும். அல்லாஹு சொல்கின்றான், அந்த இரண்டு கடல்களிலே ஒரு கடல் நீர் அதுபுன் ஃபுராத்துன், அதுபுன்னா மதுரமானது, இனிமையானது. ஃபுராத் அப்படின்னா தாகம் தீர்க்கக்கூடிய மதுரமான நீர். வஹாதா மில்குன் உஜாஜுன், மற்றொரு கடல். மில்ஹனா உப்பு, அது உப்பு நீராக இருக்கிறது. உஜாஜுன் கசப்பாக இருக்கிறது. அப்ப ரெண்டு கடல் சொல்லியாச்சு. வஜஅல பைனஹுமா பர்ஸஹன், அந்த இரண்டு கடல்களும் ஒன்று சேர முடியாத அளவிற்கு அல்லாஹ் ஒன்று சேர்த்து விட்டான். ஒன்று மற்றொன்றை கடக்காது, அவ்வளவுதான். பாலையும் தண்ணீரையும் ஒரு டம்ளர் நம்ம ஊத்துனா அப்படின்னா ரெண்டுமே கலந்துரும்.
ஆனால் இந்த கடல்களை ஒன்று சேர்த்தாலும் கூட ஒரு நீர் மற்ற நீரோடு கலந்து விடாது. உப்பு நீர் உப்பு நீராவே இருக்கும், நல்ல நீர் நல்ல நீராகவே இருக்கும். இங்க வாய் வச்சு நம்ம குடிச்சா உப்பு கசப்பா இருக்கும், இந்த பக்கம் நம்ம வாய் வச்சு குடிச்சா மதுரமாக இருக்கும். அதான் ஜஅல பைனஹுமா பர்சகன், அந்த இரண்டுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒரு திரையை ஏற்படுத்தினான். வஹிஜ்ரம் மஹஜூரா, வலுவான ஒரு தடுப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். நாம ஒரு தடுப்பை ஏற்படுத்தினா அது பாதுகாப்பா இருக்காது. தடுப்பு ஒரு நாள் அகற்றப்படும். அது மனிதனுடைய செயல். அல்லாஹ் ஒரு தடுப்பை ஏற்படுத்திட்டா உலகமே சேர்ந்தாலும் கூட அந்த தடுப்பை அகற்ற முடியுமா? அதுவும் புலனுக்கு அப்பாற்பட்ட ஒரு தடுப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு கடல்களையும் ஒன்று சேர்த்து இரண்டு கடல்களுக்கு மத்தியிலே கண்களுக்கு தெரியாத ஒரு தடுப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றார். இன்னொரு வசனத்தை பாருங்கள். திருக்குர்ஆனுடைய 27வது அத்தியாயம் 61வது வசனத்திலே வஜஅல பைனல் பஹரைனி ஹாஜிஸா, இரண்டு கடல்களுக்கு இடையே ஒரு தடுப்பை அவன் ஏற்படுத்தினான். அல்லாஹ் ஏற்படுத்தினான், மனிதன் ஏற்படுத்தல. ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்வானே ஆனால் அவனை போன்ற மற்றொரு மனிதன் அதை முறியடிப்பான். உலகத்துல மனிதர்கள் சவால் விடுவார்களே ஆனால், இப்ப நான் ஒரு சவால் விடுதேன் அப்படின்னா எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அல்லது என்னுடைய காலத்தில் உள்ளவர்கள் என்னுடைய சவாலை முறியடிப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தரக்கூடிய சவாலை யாராவது முறியடிக்க முடியுமா? குர்ஆனுடைய வசனங்களை போன்று ஒரு குர்ஆனையோ 10 ஆயத்துகளையோ ஒரு வசனத்தையோ இதுவரைக்கும் யாராவது கொண்டு வர முடிகிறதா? 1400 ஆண்டு காலமாக இந்த குர்ஆன் சவால் விட்டுக் கொண்டே இருக்கின்றதே, இதுவரைக்கும் யாராவது எவனாவது அதை முறியடித்திருக்கின்றானா? முறியடிக்க முடியாத அந்த கோபத்தினால்தான் இஸ்லாத்தின் மீது பல அபாண்டங்களையும் குர்ஆனின் மீது பல அபாண்டங்களையும் சுமத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப அல்லாஹுடைய தடையை மீறுகின்ற ஆற்றல் மனிதர்களுக்கும் கிடையாது, ஜின்களுக்கும் கிடையாது, அபார சக்தி கொண்ட மலக்குகளுக்கும் அது கிடையாது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, மற்றொரு வசனத்தை பாருங்கள். 35வது அத்தியாயம் 12வது வசனத்திலே ஒமா யஸ்தவில் பஹ்ரான், இந்த ரெண்டு கடல்களும் சமமாகவே செய்யாது. இருளும் ஒளியும் சமமா? கண் பார்வை உள்ளவரும் கண் பார்வை இல்லாதவரும் சமமா? செவித்திறன் உள்ளவரும் செவித்திறன் இல்லாதவரும் சமமா? இரவும் பகலும் சமமா? இது நானா சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதை போன்றுதான் இந்த ரெண்டு கடல்களும் ஒன்று இணைந்தாலும் கூட ரெண்டும் சமம் அல்ல. ஏன்னா ஒன்று உப்பு நீர், மற்றொன்று மதுரமான நீர். அல்லாஹ் சொல்லுகின்றான் பாருங்கள், ஹாதா அதுபுன் ஃபுராத்துன், இது தாகம் தீர்க்கக்கூடிய மதுரமான நீர். சாயுகுன் ஷாரிபுகு, அருந்துவதற்கு ஏற்றமான ஒரு நீர் ஒன்று. மற்றொன்று ஹாதா மில்ஹுன் உஜாஜுன், மற்றொரு கடல், அதனுடைய நீராகிறது உப்பானது, அதே நேரத்தில் கசப்பானது. உப்பா இருந்தாலே நம்மளால குடிக்க முடியாது, அதுல கசப்பு வேற சேர்ந்துட்டு அப்படின்னா நம்மளால குடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்து ரஹ்மான்ல அல்லாஹு சொல்லுகின்றான், மரஜல் பஹரைனி எல்தகியான், அவன்தான் ரெண்டு கடல்களையும் சந்திக்குமாறு இணைத்தான், ஏற்படுத்தினான். ரெண்டு கடல்களையும் அவன்தான் சந்திக்க வைத்தான். அப்போ ஒரு காலகட்டத்தில் இரண்டும் தனித்தனியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 12,000 ஆண்டுகளுக்கு முன்னால் மத்திய தரைக்கடலும் கருங்கடலும் தனித்தனியாகத்தான் இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 12,000 சொச்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வெள்ளப்பிரளயம், அந்த வெள்ளப்பிரளயம் வந்துதான் ரெண்டு கடல்களையும் ஒன்று சேர்த்தது. ரெண்டு கடல்கள்ல ஒரு நீர் உப்பு நீர், மற்றொரு கடல் நீர் மதுரமான நீர். இன்றைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகிறது. இந்த வசனங்களை எல்லாம் ஆய்வு செய்துதான் இந்த கருத்துக்களை இன்றைக்கு வெளியிடுகின்றார்கள். இவர்கள் ஆய்வு செய்தது சென்ற நூற்றாண்டில். ஆனால் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இப்படியெல்லாம் ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியது. தெளிந்த நீரோடையை போன்று, குன்றின் மீது ஏற்றப்பட்ட விளக்கை போன்று, உள்ளங்கை நெல்லிக்கனிகை போன்று தெளிவாக சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் பிற்காலத்தில் ஏற்படும் என்பதை அல் குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான செய்திகளை இன்னும் ஏராளம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அல் குர்ஆனுடைய வசனங்களை சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.